To our Vetri I A S Academy. இன்றைக்கி நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏக்கான ஆன்சர் கீ ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய பார்ட் ஒன் வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பின் வருவனவற்றுள் இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றிய சரியான கூற்றுகளை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஆப்ஷன் வந்து ஆன்சர் பி. செகண்ட் கொஸ்டின், தமிழக அரசு ஏப்ரல் இருபத்தி ஒம்பது முதல் மே ஐந்தாம் தேதி வரை இவருடைய பிறந்த நாளை கொண்டாடியது. Option A. Next question, பின் வருவனவற்றை அவற்றின் திட்டங்களுடன் பொருத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், புத்தகங்களையும் ஆசிரியரின் பெயரையும் சரியாக பொருத்தவும். இதற்கான ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக. மின் காந்தங்கள் தயாரிக்க பயன்படும் காந்த பொருட்கள் பெற்றிருக்க வேண்டிய பண்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் சரியானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, ரெண்டு மூணு மற்றும் நான்கு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை கடமைகள் பற்றிய சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான answer option C. Next question, பின்வரும் திட்டங்கள் மற்றும் கருத்துக்களை அது தொடர்புடைய பெயர்களுடன் சரியாக பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றில் எவை சரியாக பொருந்தியுள்ளது? இதற்கான answer option D. Next question, இருப்பு முகம் செறித்த ஏந்தெழில் மறுப்பின் இப்பாடல் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று, அரசியல் தலைவர் என்பவர் என்பதை தவிர கோபாலகிருஷ்ண கோகலே ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதி. இவர் இந்திய சமுதாயத்தின் சேவர்கள் எனும் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பை நிறுவியவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டு கூற்றும் ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இதற்கான answer option A. Next question, தேசிய திறன் மேம்பாடு கழகத்தின் குறிக்கோள் அல்லது குறிக்கோள்கள் சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான answer option B. Next question, திருக்குறளில் யாருடைய கடமைகள் மறைமுகமாக கற்பிக்கப்படுகின்றன சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் டி, அரசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இவற்றில் ஒன்று தவறாக பொருத்தப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. இதற்கான answer option C. Next question, கீழ்கண்ட வரிசை ஏ உடன் பிஐ வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஒரு கூற்று மற்றும் காரணம் கொடுத்துருக்காங்க. இதற்கான answer option B. Next question, பின் வருவனவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்று நாலு நாமக்கல் முட்டை நகரம் வரும், தஞ்சாவூர் தமிழகத்தின் நெற்களஞ்சியம் வரும், ரெண்டுமே தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது, ஆப்ஷன் டி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை. திருவள்ளுவரின் கருத்துக்களில் பல அவர் காலத்தில் நிலவிய கொள்கையோடு ஒப்பிடும்போது புதுமையானவை, புரட்சிகரமானவைன்னு கொடுத்துருக்காங்க. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். Option C. Next ஒரு கூற்று காரணம் தான் கொடுத்துருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது எவை சரியானவைன்னு சொல்லியிருக்காங்க. மூன்று மட்டும்தான் சரியானவை. அதாவது சாஞ்சி ஸ்தூபியின் நுழைவாயில்கள் ஒன்றில் அவரது பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது மற்றும் தட்சிண பாதத்தின் இறைவன் என்று குறிப்பிடப்படுகிறது மட்டும்தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, மூணு மற்றும் நாலு தான் தவறான இணை. நெக்ஸ்ட் ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாடு திட்டம் என்ற முதன்மை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதற்கான answer option D four three two one. Next question, உயிரினங்களில் கார்பன் கீழ்கண்ட எந்த பணிகளை செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்று பணிகளுமே செய்கிறது. அதனால் option D one two and three. Next சரியான காலவரிசையில் அமைக்க சொல்லியிருக்காங்க. இதற்கான answer option C three two four one. Next question, தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் பற்றிய கூற்றுகளில் சரியான விடை கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று தான் சரியானது. நெக்ஸ்ட் ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று என்னன்னா, இடப்பெயர்வு என்பது பிராந்தியங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கு இடையே மக்கள் இடம்பெயர்தல் ஆகும். இடப்பெயர்வு வெளிப்புறமாகவோ அல்லது சர்வதேசமாகவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சான்றாண்மையின் இலக்கணம் குறித்து வள்ளுவர் கூறுவனவற்றை நிரல்படுத்துகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Option D three one four five two. Next question, Malwa பீடபூமி பற்றிய சரியான கூற்று கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று சரியானவை. நெக்ஸ்ட்டு பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்த சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு தேசிய விவசாய சந்தை இணைய முகப்பின் நோக்கம் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மற்றும் மூன்று, மூன்றுமே சரியானது தான், ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மற்றும் மூன்று இதுதான் தவறாக இணைக்கப்பட்டிருக்கிறது. கோபால நாயக்கர் திண்டுக்கல் வரும், பூலித்தேவன் நெற்கட்டும் சேவல் வரும்.
நெக்ஸ்ட் ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இதற்கான answer option C three four one two. நாட்டின் அடிப்படை சட்டத்தின்படியே அன்றி எந்த ஒரு மனிதனும் கைது செய்யப்படவோ சிறைப்படுத்தப்படவோ நாடு கடத்தப்படுவதோ அவரின் சொத்துக்களை கைப்பற்றவோ வேறு எந்த வகையிலோ அழிக்கப்பட முடியாது. இந்த புகழ்பெற்ற வாசகம் அமைந்துள்ள ஆவணம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி மகாசாசனம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரம் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காற்றாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றினை கண்டறிக சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் பி. இது கொஞ்சம் தவறாக கொடுத்துருக்கு. நம்ம அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்தோன்னே இதை வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாட்டிக்ஸ் குறித்த பின்வரும் கூற்றுகளில் உண்மையான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் மூன்று. நெக்ரிடியோர்களுக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்த குழு இந்த குழு. இந்த குழு ரெண்டாயிரம் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு பிசிக்கு இடையில் இந்தியாவிற்கு வந்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட தமிழ்நாடு பஞ்சாயத்துகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொடர்பான சரியானது எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்று மற்றும் மூணு இது ரெண்டும் தான் சரியானவை. Thank you.